இன்றோர் இடையூறு எனக்குண்டோ? இறைவா, இத்தனை பெரிய உலகில் எத்தனையோ கோடி மக்கள்கள் எப்படி எப்படியோ இருக்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் கொடுத்தாய் என்று பலரும் புலம்புகிறார்கள். அவன் நல்லா இருக்கானே, அவனெல்லாம் நல்லா இருக்கானே, நான் மட்டும் ஏன் இத்தனை கஷ்டப்படுகிறேன் என்று கடவுளை வாரி வாரி வைக்கிற வாய்கள் எத்தனை எத்தனை. இது சரிதானா? உலகின் பிரபலமான டென்னிஸ் வீரர்களில் ஒருவர் ஆர்தர் ஆஷ். ஒரு பெரிய டென்னிஸ் ஸ்டேடியமே அமெரிக்காவில் அவர் பெயரில் உள்ளது. விம்பிள்டன் சாம்பியன் பட்டம் பெற்ற புகழ்மிக்க ஒருவர் அவர். ஆனால் வேதனை, இத்தனை வெளிச்சம் மிக்க அந்த மனிதர் புற்றுநோயால் பலியானார். ஆனாலும் அவர் உறுதிமிக்கவர். அந்த கொடிய நோய் கொடுத்த மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்ட விதம் யோசிக்கத்தக்கது. தனக்கு நேர்ந்த துயரத்துக்கு அவர் கடவுளை சபிக்கவில்லை, இறைவனை குறை சொல்லவில்லை. அவரது கடைசி காலத்தில் பிரபல பத்திரிகைகள் கண்ட பேட்டியில் அவர் சொன்ன செய்திகள் கல்வெட்டுகளாக பதிக்க வேண்டியவை. ஆர்தர் ஆஷ் சொல்கிறார், லட்சக்கணக்கான பேர் டென்னிஸ் விளையாட்டில் இந்த உலகம் முழுவதும் ஈடுபடுகிறார்கள். அதில் நன்கு ஆடக்கூடியவர்கள் என்று தொகைப்படுத்தினால் 5 லட்சம் பேர் தேரும் என்கிறார்கள். இந்த 5 லட்சம் பேரில் வடிகட்டி வடிகட்டி விம்பிள்டன் சாம்பியன் போட்டிக்கு வெறும் 128 பேர் தான் தகுதி பெறுகிறார்கள். அதில் முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்றுகளில் தாக்குப்பிடித்து முடிவில் நான்கே நான்கு நபர்கள்தான் இறுதி சுற்று வரை வருகிறார்கள். அதிலும் 2 பேர் மட்டுமே இறுதி போட்டியில் மோதுகிறார்கள். அதிலும் ஒருவர் தோற்று ஒரே ஒருவர்தான் விம்பிள்டன் சாம்பியன் பட்டம் பெறுகிறார். அப்படி அத்தனை லட்சம் பேரில் இறுதி போட்டியில் வென்று சாம்பியன் பட்டம் பெற்ற வெற்றி வீரனாய் நான் ஒருவன் மட்டுமே வெற்றி கோப்பையை உயர்த்தி பிடித்தபடி நின்றவன். அந்த நேரத்தில் இத்தனை கோடி பேரில் என்னை மட்டும் தேர்வு செய்து ஏன் வெற்றி வீரனாய் நிற்க வைத்தாய் இறைவா என்று கடவுளை நான் கேட்கவில்லை. இத்தனை கோடி பேரில் என் ஒருவனுக்கு மட்டும் ஏன் இந்த நிலை தந்தாய் இறைவா என்று கேட்டிருக்க வேண்டுமல்லவா? நான் கேட்கவில்லை. அதனால் இத்தனை கோடி மக்களில் நான் மட்டும் ஏன் புற்றுநோயால் சாக வேண்டும் என்றும் நான் கடவுளை கேட்க விரும்பவில்லை. அது நியாயமும் இல்லை. வெற்றியை எப்படி ஏற்றுக்கொண்டேனோ அப்படியே இந்த புற்றுநோயையும் ஏற்றுக்கொண்டேன் என்றார் ஆர்தர் ஆஷ். ஒரு விளையாட்டு வீரருக்கு இருந்த இந்த பெருஞானம் சாமி கும்பிடுகிற எத்தனை பேருக்கு ஏற்பட்டிருக்கிறது? யோசிக்க வேண்டும். இறைவன் வழங்குகிற எத்தனையோ சுகங்களுக்கும் நன்மைகளுக்கும் நன்றி கூட சொல்லாத நாம் ஏற்படுகிற சின்ன சின்ன இடைஞ்சல்களுக்கு மட்டும் கோபம் கொள்வதும், கடவுளை மாற்றுவதும் கோயில்களில் சக்தி குறைந்து போனதாக தூற்றுவதும் சரிதான். பொதுவாக கோயில்களில் தரப்படுகிற பிரசாதத்தை கூட விமர்சிப்பதும் குறை சொல்வதும் நல்ல பழக்கமல்ல என்பார்கள். உப்பு குறைச்சல், நெய் கூட்டி இருக்கலாம் என்று விமர்சிப்பது பண்பாடாகாது என்பார்கள். வாழ்வின் இன்ப துன்பங்களும் கடவுள் தருகிற பிரசாதம் தானே. நல்லது கெட்டது கடவுளின் பிரசாதம் என்று கருதுவதுதான் ஞானிகள் மனோபாவம். அரேபிய அரசர் ஒருவர் தமது பிரியமான அடிமை ஒருவருடன் காட்டில் வேட்டைக்கு போனார். வழி தவறி சிக்கிக் கொண்டார்கள். பசி பாடாய்படுத்தியதும் பக்கத்தில் இருந்த முள் செடியில் பழுத்திருந்த பழத்தை பறிக்கும்படி தம் அடிமைக்கு கட்டளையிட்டார். பழம் கைக்கு வந்ததும் அதில் 1/4 பங்கு கீறி தம் அடிமைக்கு கொடுத்தார். வாயில் போட்டவுடன் மறுபடியும் கை நீட்டினான். மறுபடியும் அதேபோல் ஒரு துண்டு கீறி கொடுத்தார். அடிமையோ அவசரமாக வாயில் போட்டபடி மறுபடி கை நீட்டினான். மன்னருக்கோ கோபம் வந்துவிட்டது. என்னதான் பசி என்றாலும் ஒரு எல்லை வேண்டாமோ என்றபடி பாதி பழத்தை வாயில் போட போனார். அடிமை பாய்ந்து அதை பறித்து கொண்டான். கடுங்கோபத்தோடு கத்தியால் அவனை கீறி பழத்தை பிடுங்கி வாயில் போட்டார். கசப்பு கசப்பு, விஷ கசப்பு. ஆச்சரியமாக அடிமையை பார்த்து, இதற்காகத்தான் பிடுங்கினாயா என்று கேட்டபடி, அது சரி, நான் முதல் துண்டு கொடுத்ததுமே கசப்பு என்று துப்பி இருக்கலாமே என்றார். எத்தனை எத்தனையோ இனிமைகளை இதே கையால் வழங்கிய போது வாங்கி உண்ட நான் இந்த கசப்பை மட்டும் ஏன் குறை சொல்ல வேண்டும்? அதனை ஏற்ற மாதிரி இதனையும் ஏற்பது இந்த அடிமையின் கடமை அல்லவா என்றான். அருகே அழைத்து கட்டி தழுவி கண்ணீர் விட்டார் அரசர். நெகிழ்ந்து போனார். கஷ்டத்தையே கடவுள் கொடுத்தாலும் நாமும் இந்த அடிமை போல் ஏற்றுக்கொண்டால் கடவுள் நெகிழ்ந்து போக மாட்டாரா என்ன? manikavasakar அப்படி, அபிராமிப்பட்டர் அப்படி, ஆழ்வார்கள் அப்படி. அதனால்தானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே என்றார் manikavasakar. நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன் நமோ நாராயணா என்னும் இத்தனை அல்லால் என்றார் ஆழ்வார். நன்றே வருகினும் தீதே விளைகினும் என்று பாடினார் அபிராமிப்பட்டர். எது எது எப்படி கிடைக்கிறதோ அது அது அப்படி அப்படியே ஏற்றுக்கொள்வது sidham Azhagiyar செயலாகிறது. வைகை ஆற்றின் சுடுமணலில் manikavasakar நிறுத்தப்பட்டார். நெற்றியில் பாறாங்கல், கைகளை விரித்து பாறாங்கல் வைக்கப்பட்டது. manikavasakar கடவுளையும் ஏசவில்லை, தன்னை அவ்வாறு தண்டித்த பாண்டியனையும் பேசவில்லை, பகை கொள்ளவில்லை, வெகுண்டெழுந்து வசைப்பாடி தூற்றவும் இல்லை. இன்றோர் இடையூறு எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே என்று எல்லாமே உன் செயல் என்று விட்டு விடுகிறார். அது மட்டுமல்ல, இதையெல்லாம் ஆராய்ச்சி செய்ய நான் யார்? எனக்கு இதற்கு அதிகாரம் இருக்கிறதா என்ன என்ற பொருளில் ஆய கடவேன் நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் என்றல்லவா பாடுகிறார். சிலுவையில் அறைந்ததும் இது என்ன இப்படி நடக்கிறது என்று இயேசுநாதர் உம் சித்தம் எதுவோ அதுவே இங்கு நடைபெறும் என்றாரே. இதுவல்லவோ மனோவிகாரம் கடந்த sidham Azhagiyar சிறப்பியல்பு. சுவாமி விவேகானந்தர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரிடம் கேட்டார், இந்த மக்களை நினைத்து நீங்கள் வியக்கும் விஷயம் எது? பரமஹம்சர் சொன்னார், துன்பப்படும் போது எனக்கு மட்டும் ஏன், என்னை மட்டும் கடவுள் சோதிக்கிறார் என்று கேட்பவர்கள் இன்பத்தின் போது மட்டும் அந்த கேள்வியை கேட்பதில்லையே என்று வியக்கிறேன் என்றார்.